23 ஏப்ரல் 22 நாள் விடுதலை ஞாயிறு மலரில் வந்த கேள்வி பதிலை பார்ப்போம். கி. வீரமணியின் தற்குறித்தனத்தை அறியக்கூடிய வாய்ப்பை அவரது வாயாலேயே கேட்டால் சிறப்புதானே. தொடர்ந்து காணொலியை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. கேள்வி: மூடநம்பிக்கையினால் உயிரிழப்புகள் தமிழ்நாட்டில் எவ்வளவோ நடந்தும் அது குறித்த செய்திகள் விடுதலை நாளிதழில் வருவதில்லையே? செ. சுந்தரம், கவுந்தம்பாடி. கி. வீரமணியாரின் பதில்: விடுதலை ஒரு முழு செய்தி ஏடாக இல்லாமல் கருத்தியல் நாளேடாக முழு அளவில் உள்ளது. உங்கள் ஆலோசனையை கவனத்தில் எடுத்து நிச்சயம் பகுத்தறிவு பரப்புதல் மூடநம்பிக்கைகளை அம்பலப் படுத்தும் செய்திகளை அதிகமாக்கிடுவோம் இனி. நன்றி. கேள்வி கேட்ட வாசகர் விடுதலையின் கி. வீரமணியின் யோக்கியதையை புரிந்து கொண்டு ஜாடை மாடையாக நாகரீகமாக கேட்டிருக்கிறார் என சொல்லலாம். அது என்ன ஜாடை மாடை? மூடநம்பிக்கைகளை மதம் பார்த்து விமர்சிக்கிற விடுதலை பத்திரிகையின் கேடு கெட்டத்தன்மையை அந்த வாசகர் புரிந்து வைத்திருந்தமையால் இந்த கேள்வியை கேட்டிருக்கிறார். ஒரு இந்து கோவிலுக்கு சென்று விபத்தில் பக்தர்கள் இறந்தால் அம்மன் சக்தி அவ்வளவு தான் என பகடி செய்கிற தி. க. பேர்வழிகள் மெக்காவில் 2015 இல் பெரிய மசூதியில் மற்றும் சாத்தான் மீது கல்லெறியும் நிகழ்ச்சியில் கிட்டத்தட்ட 800க்கும் அதிகமானோர் கூட்ட நெரிசலில் சிக்கி மாண்டபோது தங்கள் பகுத்தறிவை ஆசன துவாரத்தில் ஒழித்து வைத்து இரங்கல் தெரிவித்தனர். பிற நேரங்களில் அதாவது பெரும்பான்மை சமூகம் இம்மாதிரி இறக்க நேரிட்டால் ஆண்டவன் சக்தியை கேள்வி கேட்பவன் சிறுபான்மை சமூக வழிபாட்டுத்தலங்களில் நிகழ்கிற மரணத்திற்கு எந்த கேள்வியும் கேட்காமல் மௌனியாக பூனை போல் பதுங்குவதை காண்கிறவன் நீ இந்து மதத்திற்கு மட்டும்தான் பகுத்தறிவாதியா அல்லது அநேக மதங்களுக்கும் பகுத்தறிவாதியா என்கிற சந்தேகத்தின் அடிப்படையில் தி. க. பேர்வழிகளின் அயோக்கியதனத்தை புரிந்து கொண்டு தான் வாசகர் கி. வீரமணியிடம் கேள்வி கேட்டிருக்கிறார். அதற்கு விடுதலை ஒரு முழு செய்தி ஏடாக இல்லாமல் கருத்தியல் நாளேடாக இருப்பதால் செய்தியை முழுமையாக வெளியிடவில்லை என்கிறார்.
உங்களிடம் சினிமா சம்பந்தமான நிகழ்ச்சிகளையா செய்தியாக பிரசுரிக்க கேட்டோம். பகுத்தறிவு சார்ந்த செய்தியை தானே பிரசுரிக்க சொல்வது. பகுத்தறிவு பத்திரிகை நடத்துவதாக சொல்கிறாய். ஆனால் பகுத்தறிவு சார்ந்த கருத்துக்களை பிரசுரிக்க மதம் பார்க்கிறாயே இந்த அயோக்கியத்தனத்திலிருந்து என்று விடுபடுவாய் என கேட்டால் தங்கள் கோழைத்தனத்திற்கு என்னென்ன நொண்டி சாக்கு சொல்கிறார்கள். சகல மத மூடநம்பிக்கை செய்திகளையும் பிரசுரிக்க பத்திரிகையில் இடம் போதவில்லை என்று கி. வீரமணி உருட்டிய கதையும் உண்டு. கி. வீரமணியின் மட்டரகமான பகுத்தறிவுக்கு உதாரணத்திற்கு ஒரு சம்பவம் சொல்கிறோம். வறட்சி காலங்களில் அநேக தினசரிகளில் ஒரு செய்தியை பார்க்கலாம். மழை வேண்டி யாகம் என இந்து மக்களும், மழைக்கு பிராதித்து சிறப்பு ஜெபம் என கிறிஸ்தவ மக்களும், மழை வேண்டி இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை என்பது போன்ற செய்திகளை பார்க்கலாம். இந்த இடத்தில் தி.க பேர்வழிகளின் பத்திரிகை என்ன செய்யும் என்றால், பிற மதங்களின் ஜெபம், தொழுகை விஷயத்தை மறைத்துவிட்டு, இந்து மக்களின் யாகம் என்கிற விஷயத்தை மட்டும் பொறுக்கி எடுத்து, யாகம் நடத்தினால் மழை பெய்யுமா என பகடியாய் கேள்வி கேட்டு பகுத்தறிவை காட்டும். சிறுபான்மை சமூகம் போடும் பிரியாணிக்காகவோ அல்லது உயிர் அச்சத்தின் காரணமாகவோ தி.க பேர்வழிகள், ஜெபம் செய்தால் மழை பெய்யுமா? தொழுகை நடத்தினால் மழை பெய்யுமா, இதுவரை அப்படி எங்கே மழை பெய்தது என கேட்காமல் விட்டு விடுகிறான். சாதாரண ஒரு சின்ன விஷயம். இந்த விஷயத்திலேயே கி. வீரமணி பகுத்தறிவை கோட்டைவிட்ட மணியாக இருக்கிறாரே, இவர் பிற விஷயத்தில் என்ன லட்சணத்துடன் இருப்பார் என்பதன் அடிப்படையில் தான் அந்த வாசகர் மேற்படி கேள்வியை கேட்டதே. இந்த கேள்வியை தங்களை திருத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பாக தி.க பேர்வழிகள் பயன்படுத்தி எடுத்து கொண்டு திருந்துவார்களா? பாலியல் வன்கொடுமை செய்கிற பாதிரியார்களை மட்டும் கண்டு கொள்ளாமல், அந்த விஷயத்திலும் மதம் பார்க்கிறவன் மூடநம்பிக்கை விஷயத்தில் நேர்மையாகவா இருந்துவிடப் போகிறான். உயிர்த்தெழுவார் என மூடநம்பிக்கை, பிணத்துடன் வாழ்ந்த குடும்பம், போலீஸ் கண்டிப்பால் உடல் அடக்கம் என்கிற தலைப்பில் 10 நவம்பர் 22 நாளன்று பல்வேறு தினசரிகளில் வந்த ஒரு செய்தி இது. மதுரையில் உடல் நலக்குறைவால் இறந்த மனைவி, இயேசுவைப் போல் உயிர்த்தெழுவார் என்ற மூடநம்பிக்கையுடன், வழி மேல் விழி வைத்து பிணத்துடன் 3 நாட்களாக அவர் கணவர் மற்றும் டாக்டர்களான அவர்களது இரு மகன்களும் இருந்துள்ளனர். நாற்றம் தாங்காமல் அக்கம்பக்கத்து வீடுகளில் இருந்தோர் காவல்துறைக்கு புகாரளிக்க, காவல்துறையினர் கண்டிப்பால் உடல் சொந்த ஊரில் அடக்கம் செய்யப்பட்டது. இறந்த மாலதியின் இரு மகன்களில் ஒருவர் தேனி மருத்துவக் கல்லுாரியில் MBBS படிக்கிறாராம். மற்றொருவர் முதுநிலை மருத்துவமான MD படிக்கிறாராம். நல்லா படித்தார்கள் எனதான் சொல்ல வேண்டும்.
உலகின் ஒரே பகுத்தறிவு ஏடு என சொல்லிக் கொள்கிற விடுதலை பத்திரிகையில் மாத்திரம் இந்த செய்தி வரவில்லை என சொன்னால், அதனை பித்தலாட்டம் என தானே சொல்ல முடியும். தி.க ஆசாமிகள் பகுத்தறிவு காட்ட, இதைவிட ஒரு சிறந்த மூடநம்பிக்கை செய்தி வேண்டுமா? ஆனாலும் கி.வீரமணி, அச்சம், மடம், நாணம், பயிர்ப்புடன் இருந்து, அந்த செய்திகளை வெளியிடவில்லை. நம் ஆசிரியர் கி.வீரமணி, இப்படி மூடநம்பிக்கை செய்திகளை வெளிட, சிறுபான்மை, பெரும்பான்மை என பிரிக்கிற கேவலமான புத்திக்காரராக இருக்கிறாரே, அது தவறாயிற்றே, அது களையப்பட வேண்டுமே என்கிற அக்கறையில், ஆதங்கத்தில், அந்த கேள்வி ஒரு வாசகரால் கேட்கப்பட்டுள்ளது. அதைகூட புரிந்து கொள்கிற அறிவு திறனின்றி, ஆசிரியர் கி.வீரமணி, விடுதலையில் எல்லா செய்திகளையும் பிரசுரிக்க இடம்போதவில்லை என மானக்கேடாக உருட்டுகிறார். பொதுவாக மனிதர்களுக்கு இரண்டுவிதமான குணம் இருக்கும் என்பார்கள். ஒன்று பிறவிக்குணம், இன்னொன்று வளர்ப்பு குணம். ஒருவனின் பிறவிக்குணம் முரட்டுத்தனம் நிரம்பியதாக இருக்கலாம். அன்பான வளர்ப்பு குணம், அவனை சாந்தமுள்ளவனாக மாற்றலாம். அதே போல் ஒருவன் அப்புராணித்தன்மையுடன் பிறந்திருக்கலாம். முரட்டுத்தனமான சுற்றுப்புறம் அவனை முரடனாக வளர்த்துவிடும். ஒருவன் ஆன்மீகத்தன்மை ஊறிய குணத்திலுள்ள குடும்பத்தில் பிறந்திருக்கலாம். நண்பர்களின் சேர்க்கை அவனை நாத்திகனாக மாற்றலாம். அதே போல் நாத்திக சிந்தனை கொண்டவனும், ஆத்திகர்களின் சேர்க்கையால் ஆன்மீகத்திற்கு தள்ளப்படலாம். அப்படி பார்க்கையில், திராவிடர் கழகத்தின் மற்றும் இதர திராவிட பேர்வழிகளின் பிறவிக்குணமாக நாம் காண்பது, எந்த குற்ற நிகழ்வையும் மதம் பார்த்தே கண்டிக்கிற ஈனத்தனம் மற்றும் அயோக்கியதனத்துடனேயே இருப்பது. ஈ. வே. ராமசாமியில் பாலூட்டி வளர்க்கப்பட்ட அந்த குணத்தை, பின்னாளில் மணியம்மையோ, கி. வீரமணியோ மாற்றிட முயன்று நேர்மைத்தன்மைக்கு, யோக்கியத்தன்மைக்கு கொண்டு வர வேண்டும் என நினைத்திருக்க வேண்டும். ஆனால் செய்யவில்லை. இயக்கத்தின் பிறவிக்குணத்தை மாற்ற விரும்பவில்லை. மதம் பார்த்து பகுத்தறிவை காட்டுகிற அயோக்கியதனத்துடனேயே இருக்கும்படி இயக்கத்தை அவர்களும் வளர்த்துவிட்டார்கள். பிறவிக்குணமும் பித்தலாட்டம். வளர்ப்பு குணத்திலும் அயோக்கியத்தனம். விளைவு தி.க பேர்வழிகளின் பகுத்தறிவு சந்தி சிரிக்கிறது என சொல்லலாம்.